இன்னைக்கு பார்த்தீங்கன்னா gp முத்தனை ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த ஒரு பேட்டியில் பார்த்தீங்கன்னா gp முத்தனை தெளிவாக பேசியிருக்காருங்க. இப்போ வந்து நீங்கள் நாய்க்கு வந்து பிஸ்கெட் போடுறீங்கன்னு வைங்க, அந்த நாய் வந்து நமக்கு நன்றி உள்ளதாக தான் இருக்கும். ஆனால் என்னைக்கோ ஒரு நாளைக்கு அந்த நாயோட மனசுக்குள்ளே இருக்கிற அந்த மிருகத்தனம் வெளியே வரும். உங்களை கடிக்கலினாலும் வேற ஒருத்தங்களை கடிக்கும்ல. இப்போ பணக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே வந்து போகிறாங்க, ரோட்லேயே நடந்து போகிறாங்க, அவங்க வந்து காரில் போகிறாங்க, தெருவுக்குள்ளே போனால் கூட எங்க காருக்குள்ளே தான் போகிறாங்க, காருக்குள்ளே காரை வச்சு தான் போகிறாங்க. ஆனால் நம்மள மாதிரி சாதாரண பாமர மக்கள், கஷ்டப்படுற மக்கள், நாம் எல்லாரும் நடந்து போகிறோம், இல்லை டூ வீலரில் நடந்து வண்டியில் போகிறோம், இல்லை சைக்கிளில் போகிறோம். ஸோ அப்போ தெருநாய்க்கள் வந்ததுன்னா நம்மளால் என்ன செய்ய முடியும்? நம்ம வந்து கடிக்கும்ல. ஸோ இதை வந்து நம்ம மாற்றணும். ஸோ இதுக்காக அரசாங்கம் வந்து இப்போ ஸ்டெப் எடுத்திருக்காங்க, இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்ட்டு நல்லா நல்லா தெளிவாக அவர் வந்து gp முத்தனா பேசினார். ஆனால் அந்த ஏங்கரிங் ஒருத்தர் பண்ணாரு பாருங்க, அவர் என்னங்கிறாரு, சரி இப்போ வந்து நாய் வந்து கடிக்குது அப்படிங்கறக்காக நாயெல்லாம் தூக்கி ஜூல போட்டுடலாமா? ஜூல போட்டு அப்புறம் ஃபியூச்சரில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு இங்கே பாடுறா இதான தெருநாய், அங்கே ஜூல இருக்கு பாடுறா அப்படின்னு சொல்லி ஜூல காட்டினா அது வந்து நல்ல விஷயமா அப்படின்ட்டு கிறுக்குத்தனமாக பேசுறாரு. அதாவது ஒரு நாய் ஒருத்தனை கடிச்சிரும், அது கடிச்சதுன்னா அவனுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வருது அப்படின்ட்டு அந்த பேட்டியில வந்து gp முத்தனா தெளிவாக சொல்றாரு. ஆனால் அதையெல்லாம் மீறி இந்த ஆங்கர் பண்றவர் ஏன் இந்த மாதிரியான ஒரு மென்டல் தனமான கொஸ்டின் கேட்குறாருங்கிறது புரியல. அதில் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, குறிப்பா அவர் சொல்ற அந்த ஸ்லாங்கு, அந்த ஒரு பிஹேவியர் பார்த்தீங்கன்னா திமிரா இருக்கு. ஒரு நாங்கள் அப்படி தாண்டா நாயை வந்து ரோட்ல விடுவோம், அப்படி தாண்டா கடிக்க விடுவோம், தெருநாய்க்கள் ரோட்ல இருக்குண்டா, நீ ரோட்ல நடந்து போனீங்கன்னா உன்னை கடிக்குண்டா, நீ முடிஞ்சா முடிஞ்சதை பண்ணிக்கடா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஸ்லாங்ல தான் அவர் பேசுறாரு. இது வந்து முற்றிலுமே வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு பேச்சா இருக்கு. குழந்தைங்களை கடிச்சிருக்குது, எத்தனையோ பேர்த்த கடிச்சா எங்களுக்கு வந்து ரேபிஸ் அட்டாக் ஆகி நிறைய பேர் இறந்துருக்காங்க. அவ்வளோ ஏங்க ஒரு நாய் அதை வளர்ப்பு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கூட தினத்தந்தியில வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் படித்தேன். ஒரு மாவட்டத்தில் வந்து ஒரு இளைஞர், ஒரு 30 வயசு இருக்கும் அவருக்கு, ஒரு 30 வயசு 25லேருந்து ஒரு 30க்குள்ளே இருக்கும். அவருக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து நாய் கடிச்சிருக்கு. அது வந்து அவர் வளர்க்கக்கூடிய நாயே அவர் கடிச்சிருக்குது. ஸோ கடிச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து சரியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கலையாட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு அவர் வந்து இறந்துட்டாரு. இந்த ஒரு வருஷம் பிட்வீன் கேப்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ரேபிஸ் நோய் அட்டாக் ஆகி அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அவர் வந்து அவருடைய உடலை வந்து பாதிச்சுட்டே இருந்திருக்குது. இவர் வந்து கண்டுக்காம விட்டுட்டாரு. ஸோ கண்டுக்காம விட்டதுக்கப்புறம் அந்த ரேபிஸ் நோய் சிவியர் ஆகி அதுக்கப்புறமா தான் இவர் வந்து தெரிஞ்சிருக்கு ரேபிஸ் நோய் நம்மளை அட்டாக் பண்ணியிருக்கடா அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஸோ பிறகு என்ன செய்ய முடியும், ரொம்ப சிவியர் ஆனதுக்கப்புறம் அவர் இறந்துட்டாரு.
ஸோ சொந்தமாக நாய் வளர்க்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமைனா அப்போ தெருவில் எத்தனை நாய்கள் இருக்கு, அதனால எத்தனை மக்கள் நடந்து போகிறாங்க, அப்போ எங்களோட நிலைமையெல்லாம் நினச்சி பார்த்தீங்களா? ஏங்கர் ஆனால் இந்த மாதிரி பேசுறது கொஞ்சம் கூட ஒத்துக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு ஒரு பேச்சில் பேச கேட்கும்போது வருத்தமாக இருக்குது. என்னன்னா குழந்தைங்க மேலே ஒரு அக்கறை இல்லை, அங்கே நான் ரோட்டில் நடந்து போகிற மக்கள் மேலே ஒரு அக்கறை இல்லை அப்படிங்கிற ரொம்ப வருத்தமாக இருக்குது அந்த ஆங்கரோட பேச்சை கேட்கும்போது. ஸோ இவருன்னு இல்லை, நாய்க்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாரும் இப்படித்தான் இருக்காங்க. இந்த அம்முங்கிற அந்த அம்மா என்னங்குது, ஏப்பா நாய் வந்து ரோட்ல போகிற குழந்தைகளை கடிக்குதுன்னு தெரியுதுல்ல, அப்போ நாயை கடிக்கும் பொழுது அந்த பையன் வந்து சத்தம் போடுவான், கதறுவான்ல பயங்கரமா. கதறும் போது சத்தம் எவ்வளோ தூரம் கேட்கும்? அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள வெளியே வர மாட்டாங்களா? உங்க குழந்தைங்க உங்க வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருக்கும்போது அந்த நாயை வந்து கடிச்சுன்னா கத்துறான்ல அந்த பையன், அப்போ கத்தும்போது உங்களுக்கு காதுல விழுகாதா? அப்போ நீங்க வரமாட்டீங்களா? அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ வந்து நீங்க அடிச்சீங்கன்னா அந்த நாய் ஓடிட போகுது, இதுக்காக நீங்க நாயை கொல்லணுமா அப்படின்ட்டு அந்த மாதிரி திமிரான பேச்செல்லாம் பேசுறாங்க. இது வந்து எப்படி சொல்றது, அவங்க வீட்டில் இது வரைக்கும் அந்த மாதிரி சம்பவம் எதுவுமே நடக்காதனால அவங்களுக்கு வலியும் வேதனையும் புரிய மாட்டேங்குது. நம்ம என்னதான் பேசினாலும் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, ஏதோ வந்து அவங்க தான் நல்லவங்க, நம்ம வந்து கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி பிரதிபலிப்புக்கிறாங்க. ஸோ அந்த Neeya Naana நிகழ்ச்சியாகட்டும், அவங்க கொடுக்கக்கூடிய பேட்டிகளாகட்டும், அவங்க வெளியிடக்கூடிய வீடியோக்கள் ஆகட்டும், எல்லாமே வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் அவங்க பேசுகிறாங்க. நாய்களுக்கு சாதகமாகவும் அவங்களுக்கு சாதகமாகவும் பேசுகிறாங்களே தவிர அதை நாய்களால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தற்போது வரைக்கும் யாருமே வந்து குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ நாய் காதலர்கள் எல்லாரும் இப்படித்தானா அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. இல்லை நாய் காதலர்களை இந்த மாதிரி ஒரு இரக்கமே இல்லாத மனசாட்சியே இல்லாத ஆட்கள்லாம் இப்படி கொஞ்சம் பேர் இருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரிய மாட்டேங்குது. சரி மக்களே, இந்த நாய் காதலர்கள் இந்த மாதிரியான ஒரு மனசாட்சியே இல்லாமல் பேசிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.